இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
சிறுவர்கள் முதல் ஆசிரியை வரை அடுத்தடுத்து நடந்த திகில் சம்பவங்கள், அச்சத்தில் நடுங்கும் வாகன ஓட்டிகள், உக்கடத்தில் தொடரும் விபத்துக்கள். கோவை மாவட்டம் குனியமுத்தூரில் பிரபல தனியார் பள்ளி ஒன்று இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் ரத்னபுரியில் இருந்து அனிதா என்ற பெண் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் தினமும் பள்ளிக்கு தனது டூ வீலரில் வந்து செல்வதாக சொல்லப்படுகிறது. அதன்படி இன்றும் வழக்கம் போல உக்கடம் பகுதியிலிருந்து குனியமுத்தூரில் உள்ள தனியார் பள்ளிக்கு காலை 8:30 மணிக்கு பள்ளி ஆசிரியை அனிதா தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். குறிப்பாக Ukkadam lorry association petrol bunk எதிரில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள லாரி பேட்டைக்கு வந்த டிப்பர் லாரி ஒன்று ஆசிரியை அனிதா வந்த இரண்டு சக்கர வாகனத்தின் மீது மோதியது. லாரி மோதிய வேகத்தில் ஆசிரியை தூக்கி வீசப்பட்டு சாலையின் நடுவே விழுந்தார். இதில் சம்பவ இடத்திலேயே ஆசிரியை பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து சாலையில் சென்றவர்கள் உக்கடம் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காலை நேரம் அதிக போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்பதால் அங்கிருந்து டிப்பர் லாரியை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை காவல்துறையினர் சரி செய்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆசிரியை லாரி மோதி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இருசக்கர வாகனத்தின் மீது லாரி மோதிய விபத்தில் பள்ளி ஆசிரியை உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து மாநகரத்தில் நேர கட்டுப்பாட்டை மீறி இயங்கி வரும் லாரிகள் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு உக்கடம் ஆத்துப்பாலம் சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக உக்கடம் முதல் கரும்பு கடை வரை முதல் கட்டமாக மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. இதையடுத்து ஆத்துப்பாலம் முதல் பொள்ளாச்சி பாலக்காடு சாலைகளில் இரண்டாவது கட்டமாக மேம்பால பணிகள் நடைபெற்றது. இதனிடையே இந்த மேம்பாலத்தின் ரம்யமான புகைப்படங்கள் சமீபத்தில் சமூக வலைதளங்களில் வெளியாகி மக்களின் கவனத்தை ஈர்த்தது. பலரும் தடுப்புகளை தாண்டி திறக்காத மேம்பாலத்தை சுற்றி வலம் வர தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் பக்ரீத் விடுமுறை தினத்தன்று 4 சிறுவர்கள் ஒரே பைக்கில் மேம்பாலத்தை சுற்றி பார்க்க புறப்பட்டனர். அவர்கள் மேம்பாலத்தில் வந்தபோது எதிர்பாராத விதமாக பக்கவாட்டு தடுப்புச் சுவரில் மோதி கீழே விழுந்துள்ளனர். இதில் 2 சிறுவர்கள் படுகாயமடைந்தனர். மற்ற 2 பேருக்கும் லேசான காயம் ஏற்பட்டது. இது அப்பகுதி மக்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியது. இப்படி இந்த பகுதியில் தொடர்ந்து நடந்து வரும் இது போன்ற அசம்பாவித சம்பவங்கள் அப்பகுதி வழியே செல்லும் வாகன ஓட்டிகளை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.